வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். புதுமண தம்பதிகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து வீடுகள். நீர்வெட்டு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செப்டம்பர் மாதத்தை டிஜிட்டல் பொருளாதார மாதமாக அறிவிக்க தீர்மானம். காசா போருக்கு முற்றுப்புள்ளி, இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளிக்க ட்ரம்புக்கு அழைப்பு. இனி விரிவான செய்திகள். களுத்துறை மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு இன்று 12 மணி நேர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 10 மணி தொடக்கம் இரவு 10 மணி வரையான 12 மணித்தியாலங்கள் இவ்வாறு நீர் விநியோகம் துண்டிக்கப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. களுத்துறை நீர்வளங்கள் அமைப்பின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி களுத்துறை தெற்கு, களுத்துறை வடக்கு, நாகொட, வஸ்கடுவ, பொத்துப்பிட்டிய, வாத்துவ ஆகிய பிரதேசங்களில் இந்த நீர் விநியோக தடை நடைமுறையில் இருக்கும் என அந்த சபை தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களுக்கு வருந்துவதாகவும் போதுமான தண்ணீரை முன்கூட்டியே சேமித்து வைக்குமாறும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசாங்கத்தால் செயற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கு பற்றி உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். திருமணத்துக்கு பின்னர் தங்கள் சொந்த வீட்டில் வாழ விரும்பும் இளம் தலைமுறையினரின் கனவை இந்த திட்டம் நிறைவேற்றும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வீட்டு வசதி பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் புதிய வீடுகளை கட்ட அரசு ஊழியர்களுக்கு கடன் வழங்கும் திட்டமும் அரசாங்கத்திடம் இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2025 செப்டம்பர் மாதத்தை டிஜிட்டல் பொருளாதார மாதமாக அறிவிப்பதற்கு டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் ஆலோசனைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் வருண ஸ்ரீ தனபால தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நோக்கிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்வது தொடர்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், டிஜிட்டல் பொருளாதார கொள்கை மற்றும் அதன் செயல்முறைகளை உருவாக்குதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. முன்னாள் உளவுத்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் உட்பட ஓய்வு பெற்ற சுமார் 600 இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் குழு குறித்த கடிதத்தை எழுதியுள்ளனர். குறித்த கடிதத்தில் கமாஸ் இனி இஸ்ரேலுக்கு ஒரு மூலோபாய அச்சுறுத்தலாக இல்லை என்பது எங்கள் தொழில்முறை முடிவு. பெரும்பாலான இஸ்ரேலியர்களிடம் உங்களுக்கு இருக்கும் நம்பகத்தன்மை பிரதமர் நெதன்யாகுவையும் அவரது அரசாங்கத்தையும் சரியான திசையில் வழிநடத்தும் உங்கள் திறனை அதிகரிக்கிறது. இதன்படி போரை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், பயண கைதிகளை திருப்பி அனுப்புங்கள், துன்பத்தை நிறுத்துங்கள். மேலும் கமாசுடனான மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ளது என கூறியுள்ளது. அதற்கமைய காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்த நெதன்யாகு அழுத்தம் கொடுத்து வருவதாக வெளியான தகவல்களுக்கு மத்தியில் குறித்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.